ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 12வது வசனம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். ஆம் தெய்வ ஜனமே, இருளான இந்த உலகத்திலே கர்த்தர் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். அந்த ஒளியை உள்வாங்கி நாம் வெளிச்சத்தை கொடுக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். துன்மார்க்கத்திற்கு ஏதுவான இருளின் கிரியைகளை நாம் விட்டுவிட்டு, மாம்சத்தின் அவயங்கள் நம்மோடு போராடுகிற இதோ மாம்சத்தின் கிரியைகளை விட்டுவிட்டு இருளில் இருக்கிற ஜனங்களைப் போல நாம் நடவாதபடிக்கு இயேசுவின் ஒளியை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் நடக்க வேண்டும். ஆம் தேவ ஜனமே, அவரே இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறார். இருளில் இருக்கிற எல்லாவற்றையும், பிசாசின் அந்தகார கிரியைகளிலும் சத்துருவின் போராட்டங்களிலும் நமக்கு தொடர்ந்து வருகிற எல்லா சாபக்கட்டுகளை மாற்றி நாம் இருளெல்லாம் வெளிச்சமாக்குகிற தேவனாய் இருக்கிறார். எனவேதான் அந்த நாளில் நாம் வாசிக்கிறோம், குருடனுடைய கண்களை திறந்தவர் இவர். இதோ இருளில் இருந்த குருடனுக்கு பார்வையை கொடுத்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் ஒளியை கொடுத்திருக்கிறார். எப்படி தெரியுமா? பாவத்திலும் நாசமோசத்திலும் சாபத்திலும் இதோ உறவுகளாலும் எல்லாவற்றாலும் தள்ளப்பட்டு நோகப்பட்டு கிடந்த நம்மளை கர்த்தர் தூக்கி எடுத்தார். அந்த இருளின் காரியங்களெல்லாம் மீது எடுத்து போட்டு ஒளியை நமக்கு ஆயுதமாக தரித்தார். ஆம் தேவ ஜனமே, நம்மை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நம்மை மாற்றி இருக்கிறார். மலை மேல் இருக்கிற பட்டணமாக நம்மை மாற்றி இருக்கிறார். உலகத்திற்கு வெளிச்சமாக நம்மை மாற்றி இருக்கிறார். ஏன்? நாம் அவரை பின்பற்றுகிற பொழுது, அவருடைய வார்த்தையை நாம் பின்பற்றுகிற பொழுது, இதோ இருளான காரியங்கள் நம்மை விட்டு விலகுகிறதா இருக்கிறது. ஆம், அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தை நம்மிடத்திலே இதோ கிரியை செய்யும் பொழுது, வார்த்தை கிடைத்த உடனே உட்கொண்டேன் என்று சொல்லி எரேமியா புத்தகத்திலே நாம் வாசிக்கிறது போல, அந்த வசனத்தை கேட்ட உடனே நாம் அதை ஏற்றுக்கொண்டு நாம் நடக்கிற பொழுது கர்த்தருடைய வெளிச்சத்தை, ஒளியிலிருந்து வருகிற வெளிச்சத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். இருளிலே பிரகாசிக்கிற வெளிச்சமாய் நாம் மாறுகிறோம். தேவ ஜனமே, நம்முடைய அநேகருடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் நாம் இருளை குறித்து பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம். நம் வாழ்க்கையில் இருக்கிற வியாதிகள், நோய்கள், தேவைகள், பிரச்சனைகள், இல்லாதவைகள், இவைகளை குறித்து நாம் மேன்மை பாராட்டாதபடிக்கு இவைகளை எல்லாவற்றையும் மாற்றுகிற தேவன் என் வாழ்க்கையில் ஒருவர் உண்டு என்று சொல்லி அவரை விசுவாசித்து நாம் நடக்க வேண்டும். சகேயு வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே பாருங்கள், இயேசு கிறிஸ்து வெளிச்சமாக ஒளியாக சென்று அவனை வெளிச்சமாக மாற்றுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, இயேசுவை பார்த்த உடனே அவன் தன் பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து இதோ என்ன சொல்லுகிறான், நான் இனிமேல் இந்த காரியங்களை செய்யவில்லை, இதற்கு பதிலாக என்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்கிறேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், சகேயுவை வெளிச்சமாக மாற்றின தேவனாகிய கர்த்தர் அவரை யாரெல்லாம் நினைக்கிறார்களோ அவர்களையும் வெளிச்சமாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். எனவே உங்களுடைய சரீரத்தில் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற இருளை பார்க்காதபடிக்கு ஒளியாகிய அவரை பாருங்கள். நிச்சயம் நீங்கள் வெளிச்சமாக மாற்றப்படுவீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்டதன் பிரகாரமாக நீர் எங்கள் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறபடினாலே ஒளியின் பிள்ளைகளாக அந்த ஒளியை பிரகாசிக்கிற வெளிச்சமாக நாங்கள் மாற எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். சகேயு உம்மை பார்த்த உடனே எப்படி இருளான அவன் வெளிச்சமாய் மாறினானோ எங்களையும் வெளிச்சமாக மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.